வணக்கம். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு september மாதத்திற்கான பலன்கள். இந்த september மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளை பார்க்கின்றபோது ராசிக்கு இரண்டில் புதன் சூரியன், மூன்றில் கேது சுக்கிரன், எட்டில் சனி, ஒன்பதில் ராகு, பதினொன்றாம் இடத்தில் குரு, பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த september மாதத்தில் நிகழவிருக்கின்ற கிரக பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது september மாதம் பதினேழாம் தேதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்திற்குள் அமர்கிறார். september பத்தொன்பதாம் தேதி புதன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ஆட்சி உச்சநிலை பெறவிருக்கிறார். september பத்தொன்பதாம் தேதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் ஆட்சி பலத்துடன் பயணிக்கவிருக்கிறார். இந்த september மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்திற்குள் சூரியன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். september மாதம் பதினேழாம் தேதி வரையில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதியான சூரியன் இரண்டாம் இடத்தில் இருப்பார். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பேச்சுத் திறமை அதிகரிக்கும். பல்வேறு விதங்களான கடினமான காரியங்களை கூட நீங்கள் பேசியே தீர்க்க முடியும். ஒரு சிலருக்கு புதிய வேலை கிடைக்கும். september பதினேழாம் தேதிக்குள் உங்களுடைய முயற்சியின் காரணமாக அரசாங்க வேலை கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதியான தனஸ்தான அதிபதியான சூரியன் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்திற்குள்ளேயே சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். நிதி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நீதிமன்ற வழக்குகள், பாகப்பிரிவினை பிரச்சனைகள் போன்ற அனைத்தும் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு உங்களுக்கு சாதகமாக அமையும். வழக்குகளில் வெற்றிகள் கிடைக்கும். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த september மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சூரிய பகவானுக்கு மூன்றாம் இடமென்பது கோச்சாரத்தில் பலமான இடமாகும். எனவே சூரியன் மூன்றாம் இடத்திற்குள் செல்வது கூடுதல் சிறப்பு பலன்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. சூரியன் ராசிக்கு மூன்றாமிடமான தைரியஸ்தானத்தில் அமரும்போது உங்களுடைய மனதில் புதிய தைரியம் கிடைக்கும், புத்துணர்ச்சி கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மாநில மத்திய அரசாங்கத்தின் மூலமாக சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். தந்தை தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் உண்டு. தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தையாருக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரியன் மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற வரையில் நீங்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் வெற்றி மேல் வெற்றி கண்டிப்பாக உண்டு. இந்த september மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் புத்திக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் september பத்தொன்பதாம் தேதி அன்று ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கவிருக்கிறார்.
இதுவும் உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. கமிஷன் துறை, ஷேர் மார்க்கெட், கணினி தகவல் தொடர்பு, அச்சகம், எழுத்து, எண் கணிதம், இலக்கியம் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடம் பலம் பெறுவதால் உங்களுடைய வேலையாட்களால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். வேலையாட்களை வைத்து வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை ஆட்கள் அமைந்து அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். எனவே இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமர்வது மிகச்சிறப்பு. september மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று பயணிக்கப் போகிறார். இது உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. நான்காமிடத்தின் அதிபதியான சுக்கிரன் நான்காமிடத்திற்குள்ளேயே ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிப்பது அதிக அளவிலான நன்மைகளை கொடுக்கும். september மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு வண்டி வாகனங்கள் வைத்து தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல அமோகமான முன்னேற்றங்கள் உண்டு. லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். தாயார் தாய் வழிவந்த உறவுகளின் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்களும் அதிர்ஷ்டங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். தாயாருக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நன்மையில் முடியும். சொந்த தொழில் வியாபாரம் போன்றவற்றில் அதிரடியான அபாரமான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் september மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதியான சுக்கிரன் நான்காம் இடத்திலேயே ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கிறார். இது மிகச்சிறப்பு. கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இப்போது சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு அஷ்டமசனி காலகட்டமாக இருந்தாலும் கூட சனிபகவான் வக்ரநிலையில் சுபபலத்துடன் இருப்பதால் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் அஷ்டமசனி காரணமாக உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். அதாவது வயிறு சார்ந்த பிரச்சனை, உடல் அசதி, உடலில் அடிபடுவது, காயம் ஏற்படுவது, கண்டம் விபத்து, கோர்ட் கேசு போன்ற அலைச்சல்கள் என எல்லா வகையான பிரச்சனைகளும் இந்த september மாதத்தில் சனி வக்ரநிலையில் சுபபலத்துடன் இருப்பதால் விலகும். எந்த காரியத்தை தொட்டாலும் எது செய்தாலும் தோல்வியை சந்தித்து வந்த உங்களுக்கு நிலைமாறி அவ்வாறான விஷயங்களில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். பொதுவாக ஏழரை சனி ஏழரை வருடங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கஷ்டநஷ்டங்களை அஷ்டமசனி காலகட்டத்தில் அனுபவிக்க வேண்டி இருக்கும். என்றாலும் தற்போது சனிபகவான் வக்ரநிலையில் சுபபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு அவ்வாறான பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தை நீங்கள் நன்கு உபயோகப்படுத்திக் கொண்டால் இனிவரும் காலகட்டங்களில் இருக்கக்கூடிய அஷ்டமசனி பாதிப்புகளை கூட எளிதில் எதிர்கொள்ள முடியும்.
அஷ்டமசனி காலகட்டத்திலிருந்து வந்த பேச்சு வார்த்தைகளின் மூலமான பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள், கண்கள் பற்கள் போன்றவற்றிலிருந்த பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கலிலிருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் விலகும். ஏனெனில் சனிபகவான் வக்ரநிலையில் சுபபலத்துடன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குதனம் குடும்பஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். இந்த september மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பெருங்கொண்ட சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு லாபத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய பணவரவுகள் பணப்புழக்கங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து பொருளாதார நிலை உயரும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களிலிருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். தனகாரகரான குருபகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் இருப்பதால் நீங்கள் தொட்டதெல்லாம் லாபகரமாக முடியும், பணவரவுகள் குவியும். இந்த september மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் பூமாதேவியின் அருள் பெற்ற மங்களகாரகரான செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் பகவான் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு முதல் தர யோகாதிபதி. செவ்வாய் பகவான் விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கும்போது செவ்வாய் பகவான் பூமிகாரகன் என்பதால் பூமி சம்பந்தப்பட்ட சுப செலவுகள் ஏற்படும். அதாவது இந்த காலகட்டத்தில் நீங்கள் இடம், நிலம், வீட்டுமனை, வீடு, சொத்து, தோப்பு, துறவு வாங்குவதற்கான யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களிடம் இருக்கும் பணத்தை தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்றவற்றில் முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்காக சுபச்செலவுகள் செய்வதற்கான யோகங்கள் ஏற்படும். கட்டி முடிக்கப்படாத வீட்டை கட்டி முடிக்கலாம். எழுதப்படாத இடத்தை உங்கள் பெயரில் எழுதலாம். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் சுப செலவுகளுக்கு பஞ்சமிருக்காது. அதேபோன்று காசு பணத்திற்கும் பஞ்சமிருக்காது. முக்கியமாக இந்த காலகட்டத்தில் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு september மாதம் பத்தொன்பதாம் தேதி வரையில் சுக்கிரன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் நீச்ச நிலையில் சஞ்சரிக்கிறார். கேதுவை நோக்கி பயணிக்கிறார். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதி. எனவே september பத்தொன்பதாம் தேதி வரையில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் நான்காம் அதிபதி நீச்ச நிலையில் கேதுவை நோக்கி பயணிப்பதால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். புதிதாக ஏதேனும் முதலீடுகள் செய்ய வேண்டுமென்றால் தள்ளிப்போடுவது நல்லது. குடும்பத்தில் சுபவிசேஷ பேச்சுவார்த்தைகளை தள்ளிப்போடுவது சிறப்பு.
தொழில் மற்றும் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள் அவ்வாறான விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். வாடிக்கையாளர்களிடம் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். படித்துக் கொண்டிருக்கின்ற கடகம் ராசி கடகம் லக்னத்தை சேர்ந்த மாணவ மாணவி கண்மணிகள் september மாதம் பத்தொன்பதாம் தேதி வரையில் கவனத்துடன் இருக்க வேண்டும். அதன் பிறகு உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்துதல் வேண்டும். பத்தொன்பதாம் தேதி வரையில் வண்டி வாகனங்களில் செல்லும் போது விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் வாகனகாரகரான சுக்கிரன் நீச்ச நிலையில் கேதுவை நோக்கி பயணிக்கிறார். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தின் அதிபதி நீச்ச நிலையில் இருப்பதால் உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துதல் வேண்டும். பணம் சார்ந்த விஷயங்களில் கொடுக்கல் வாங்கலில் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனெனில் குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் நீச்சம் பெற்று கேதுவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். மூத்த சகோதர சகோதரிகளின் மூலமாக உங்களுக்கு ஏதேனும் செலவுகள் வரலாம். வெளிநாடு செல்ல வேண்டுமென்று நினைத்துக் கொண்டிருப்பவர்கள் september மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு அவ்வாறான விஷயங்களில் உங்களுக்கு வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஒட்டுமொத்தத்தில் பார்க்கின்றபோது இந்த september மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் september பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நல்லபல அதிர்ஷ்டங்களை பார்த்து அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள் தென்படும். இந்த september மாதத்தில் கடகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுவது september பதினைந்து, பதினாறு, பதினேழு. இந்த தேதிகளில் நீங்கள் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும்.